வஸ்ஸலாமு அலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணித்துகளே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வை திக்ர் செய்வதனாலே கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மை, அல்லாஹ்வுக்கு அது எவ்வளவு விருப்பமானது என்பதனை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல்களிலே மிகவும் விருப்பம் உள்ளது அல்லாஹ்வை திக்ர் செய்வதுதான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கு மட்டுமல்லாமல் வேறு எதற்கும் படைக்கவில்லை என்று சொல்லி காமிக்கின்றான். அப்பொழுது அல்லாஹ்வை நாம் திக்ர் செய்தோம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கிறது என்பதனை அறிந்து நாம் அனைவருமே திக்ர் மஜ்லிஸிலே வாரத்துக்கு ஒரு தடவையாவது சேர்ந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். கணித்துக்குரியவர்களே, புகாரில் இருக்கக்கூடிய ஹதீஸ் நபிசா சொல்றாங்க, சில மலக்கள் இருக்கிறார்கள், அவங்களுடைய வேலை என்னன்னு சொன்னால் எங்கு அல்லாஹ்வை திக்ர் செய்யப்படுமோ அந்த இடத்துக்கு செல்வார்கள். அதே போல ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய திக்ர் நடக்கிறது, உடனே மலக்கு என்ன செய்றாங்க, எல்லா மலக்கும் அழைக்கிறார்கள், நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் இங்கு இருக்கிறது வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். அப்படியே எல்லா மலக்களுமே ஒன்று சேர்ந்து சேர்ந்து வான அளவிலும் அவர்கள் ஒளிந்து உயர்ந்தார்கள். அதாவது திக்ர் மஜ்லிஸிலே என்ன ஆகுதுன்னு சொன்னால், மல் மலக்கு எந்த அளவுக்கு சொல்றாங்க சொன்னால் அவர்கள் வான அளவு செல்வதற்கு வரையிலும் சூழ்ந்து கொள்கிறார்கள். ஆகவே அப்படி இந்த மலக்குகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இறைவனிடத்திலே செல்லும் பொழுது அங்கு இறைவன் அந்த மலக்குகளை பார்த்து கேட்கின்றான், என்ன விஷயம் என்று கேட்கின்றான், எங்கிருந்து வரீர்கள் என்று கேட்கின்றான். அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் வாயில் மூலமாக அதை சொல்ல வேண்டும் என்பதற்காக கேட்கின்றான். அப்போ சொல்றாங்க, யா அல்லாஹ், நாங்கள் திக்ர் மஜ்லிஸ் வந்து நின்றோம், உன்னை புகழக்கூடிய மனிதர்கள் உன்னை போடுகின்றார்கள், போற்றுகின்றார்கள், உன்னை தூய்மைப்படுத்துகிறார்கள், சுப்ஹானல்லாஹ் சொல்கின்றார்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொல்கிறார்கள், உன்னை திக்ர் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸிலிருந்து வருகிறேன்னு சொல்லும்போது அல்லாஹ் கேட்கின்றான், அவர்கள் என்னை பார்த்திருக்கிறான்னு கேட்கின்றான். அப்போ சொல்கிறாங்க, யா அல்லாஹ், அவர்கள் உன்னை பார்க்கவில்லை என்று சொல்வார்கள். அவர்கள் பார்த்திருந்தால் அவர்கள் இன்னும் எவ்வளவு அதிகமாக திக்ர் செய்வார்கள் என்று கேட்கும் பொழுது அந்த மலக்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், இன்னும் அதிகமாக உன்னுடைய அந்த திருக்காட்சி கண்டு கொண்டு இருப்பதற்கே அதிக அதிகமாக திக்ர் செய்வார்கள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் எதனை விரும்புகிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அவர்கள் சொர்க்கத்தை விரும்புகிறார்கள் என்று மலக்கள் சொல்கிறார்கள். அந்த சொர்க்கத்தை பார்த்திருக்கிறார்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். யா அல்லாஹ், அவர்கள் சொர்க்கத்தை பார்த்தது கிடையாது. பார்த்திருந்தால் அவருடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த மலக்கு சொல்றார்கள், யா அல்லாஹ், அவர்கள் மட்டும் சொர்க்கத்தையும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறப்புகளையும் அந்த மாடா மாளிகைகளையும் அந்த ஹூலின்னு சொல்லக்கூடிய அந்த அழகிய கன்னிகளையும் அங்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சௌரியங்களையும் பார்த்திருந்தால் இன்னும் அதிக அதிகமாக போட்டி போட்டு உன்னை திக்ர் செய்வார்கள் என்று இந்த மலக்கு சொல்கிறார்கள். அவர்கள் எதனை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அதற்கு அந்த மலக்கு சொல்கிறார்கள், யா அல்லாஹ், அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்கள். அப்ப அல்லாஹ் கேட்கின்றான், நரகத்தை அவங்க பார்த்திருக்காங்களா என்று கேட்கின்றான். யா அல்லாஹ், அவர்கள் பார்த்தது கிடையாது. அவர்கள் பார்த்திருந்தால் என்ன நடக்கும்னு கேட்கும்போது இன்னும் அதிகமாக நரகத்தை விட்டு பயந்து அதனை விட்டு தப்பிப்பதற்காக அதிக அதிகமாக உன்னை திக்ர் செய்வார்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ்விடம் அந்த மலக்கள் சொல்கிறார்கள். அப்போ அல்லாஹ் சொல்றான், நீங்கள் சாட்சியாக இருங்கள், நீங்கள் சாட்சியாக இருங்கள், நான் அவர்களை மன்னித்து விட்டேன் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்பொழுது ஒரு மலக்கு சொல்கின்றார், யா அல்லாஹ், அந்த ஒருத்தர் வந்திருந்தார், அவர் திக்கிற்காக வர வேண்டியவில்லை, வேறு ஒரு காரணத்திற்காக இருந்தார். அப்பொழுது அவரும் சேர்ந்து அந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், அந்த மஜ்லிஸாகப்பட்டது பாக்கியம் நிறைந்த மஜ்லிஸ், அதிலே யாரெல்லாம் சேர்ந்திருக்கிறார் அவர்களும் மன்னிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அவரும் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது புகாரில் இருக்கிற ஹதீஸ். ஆகவே கணித்துக்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த திக்ரை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாக செய்ய வேண்டும். திக்ர் மஜ்லிஸ், திக்ர் மஜ்லிஸிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த திக்ர் மஜ்லிஸிலே கலப்பது தான் அல்லாஹ்வுடைய தேட்டத்தை, அன்பை அதிகம் தருவதற்கும் இன்னும் அமல்கள் செய்வதற்கும் காரணமாக அமையும். நாம் வரக்கூடிய ஞாயிற்று வர வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ் தேதி என்னன்னு சொன்னால் ஒரு ஞாயிறு ஜனவரி பிப்ரவரி ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்சியிலே காஜா மஸ்ஜித், அது எங்கேன்னு சொன்னால் பாலக்கரை இந்தியன் பேங்க் பக்கத்தில் இருக்குது. பாலக்கரையில் இந்தியன் பேங்க் இருக்கக்கூடிய காஜா மஸ்ஜித், ஹஜரத் காஜா மைதீன் மஸ்ஜிதிலே மகரிபிலிருந்து இஷா வரையிலும் அல்லாஹ் திக்ர் மஸ்ஜித் நடைபெறுகிறது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனிமை இருக்கிறது. கட்டாயம் கலந்து கொள்ளுங்கள். மஜ்லிஸில் கேட்கக்கூடிய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அங்கு சிறப்பான இதய திக்ருன்னு சொல்லக்கூடிய ஒரு ரகசிய திக்ர் கற்றுக் கொடுக்கப்படும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்படையுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.